அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி ஃபெப்ரவரி இருபத்தி நாலு T N P S C group ஃபோரில் டைப்பிஸ்ட்டுக்கான ஃபஸ்ட் டே counselling வந்து இன்றைக்கி வந்து முடிஞ்சிருக்கு. இதில் வந்து டோட்டல் vacancy எவ்வளோ எவ்வளோ vacancy வந்து இன்றைக்கி வந்து ஃபில் ஆகிருக்கு, இன்றைக்கி எத்தனை பேர் absent சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். ஃபஸ்ட்டு டைப்பிஸ்ட்டில் வந்து டோட்டலாக எத்தனை vacancy கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஏழு. ரெண்டாயிரத்தி நானூற்றி ஏழில் வந்து இன்றைக்கி ஃபில் ஆகிருக்கிறது வந்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. பேலன்ஸ் ரிமைனிங் வந்து இன்னும் எவ்வளோ vacancy இருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு vacancy வந்து இருக்குது. இன்றைக்கி நானூறு பேரில் வந்து ப்ரெசென்ட் ஆனவங்க வந்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர், absent வந்து பதினோரு பேர். இன்றைக்கான absent வந்து பதினோரு பேர். இப்போது கம்யூனிட்டி வைஸ் வந்து எவ்வளோ vacancy இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் கேட்டகரி. ஜென்ரல் கேட்டகரியில் ஜென்ரலில் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒரு வேகன்சியில் வந்து நூற்றி எட்டு vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு vacancy வந்து இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து நூற்றி ஒன்றில் நாற்பத்தி அஞ்சு ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் ஐம்பத்தி ஆறு vacancy இருக்குது. அதே போல் எக்ஸ் சர்வீஸ் மேன்லாம் இன்னும் எதுவுமே ஃபில் ஆகலை. ஜென்ரல் உமனில் வந்து நூற்றி முப்பத்தி ஒம்போதில் அறுபது ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் எழுபத்தி ஒன்பது vacancy இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் வந்து பதினெட்டு ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் வந்து இருபது இருக்குது. நெக்ஸ்ட்டு பிசி ஜென்ரலில் இரநூத்தி தொண்ணூத்தொன்னில் நாற்பத்தெட்டு வந்து ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் ஏழு ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் வந்து அறுபத்தெட்டு இருக்குது. பிசி உமன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி பதினாறில் வந்து இருபது ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் தொண்ணூத்தாறு இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் வந்து ஐந்து ஃபில் ஆகிருக்கு. பேலன்ஸ் வந்து இருபத்தி ஆறு vacancy இருக்குது. நெக்ஸ்ட்டு எம்பிசி ஜென்ரலில் வந்து இரநூத்தி பதினெட்டில் முப்பத்தி நாலு vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் வந்து நூற்றி எண்பத்தி நாலு இருக்குது. எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து பதினஞ்சு ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் வந்து ஐம்பத்தி ஆறு இருக்குது. எம்பிசி உமனில் வந்து தொண்ணூற்றி ஆறில் பத்தொன்பது ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் வந்து எழுபத்தி ஏழு இருக்குது. உமனில் வந்து இருபதில் மூணு ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் வந்து பதினேழு vacancy இருக்குது. பிசிஎம் ஜென்ரலில் வந்து நாற்பத்தி ஆறு ஃபில் ஆகிருக்கு. ரிம நாற்பத்தி ஆறில் வந்து எதுவுமே இன்னும் ஃபில் ஆகலை. பிஎஸ்டிஎம்மும் பதினெட்டு அப்படியே தான் இருக்குது. உமனில் பதினாலும் அப்படியே தான் இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று அப்படியே இருக்குது. அடுத்து வந்து எஸ்சிஏல வந்து இருபத்தி ஒன்பதில் இருபத்தி ஒன்பது அப்படியே தான் இருக்குது. எஸ்சி பிஎஸ்டிஎம்லேயும் வந்து எட்டு அப்படியே தான் இருக்குது. எஸ்சிஏ உமனில் பன்னெண்டு vacancy அப்படியே இருக்குது. எஸ்சி ஜென்ரல் எஸ்சி ஜென்ரலில் இரநூத்தி நாற்பத்தி நாலில் அஞ்சு தான் வந்து ஃபில் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து ஒரு வேக்கண்ட்டு தான் ஃபில் ஆகிருக்கு. பேலன்ஸ் வந்து நாற்பத்தி ஒம்பது இருக்குது. எஸ்சி உமனில் வந்து அறுபத்தஞ்சில் ஒன்று தான் வந்து ஃபில் ஆகிருக்கு. பிஎஸ்டிஎம்மில் வந்து இருபத்தஞ்சில் அப்படியே தான் இருக்குது. இன்னும் எதுவும் ஃபில் ஆகலை. எஸ்டியில் வந்து நாற்பத்தி ஆறு vacancy அப்படியே இருக்குது. பிஎஸ்டிஎம்லேயும் ஒன்று அப்படியே இருக்குது. எஸ்சி உமனில் வந்து ஒரு vacancy அப்படியே இருக்குது. டோட்டலாக வந்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது வந்து இன்றைக்கி ஃபில் ஆகிருக்கு. ரிமைனிங் இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு vacancy வந்து அப்படியே தான் இருக்குது. டெய்லி வந்து typist counselling முடிச்சுட்டு அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.